நமது ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினான்கு வசனங்கள். தியான வசனம் பதினான்காம் வசனம் ஆறு பதினான்கு. நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு, அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமுமாக கீழ் பூசு. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த நாளிலே இந்த கொப்பேர் மரம் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு மரம் என்பதை நாம் பார்த்தோம். பேழை செய்வதற்கு எத்தனையோ மரங்கள் இருக்கின்ற பொழுது இந்த ரட்சிப்பின் பணியிலே அந்த எட்டு பேரையும் மிருகங்களை மீட்கின்ற இந்த பணியிலே தேவன் பயன்படுத்தியது கொப்பேர் மரம். அது நோவாவினுடைய விருப்பம் அல்ல, அல்லது பிற மனிதர்களுடைய ஆலோசனையும் அல்ல. தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய தன்னை அர்ப்பணித்த நோவாவுக்கு ஆண்டவர் காண்பிக்கின்ற மரம் அந்த கொப்பேர் மரம். ஆம், தேவனுடைய பார்வையிலே கொப்பேர் மரம் இருந்தது, தேவனுடைய கவனத்திலே இருந்தது, தேவனுடைய கரிசனையிலே இருந்தது. ஆகையினாலே அந்த கொப்பேர் மரத்தை ஆண்டவர் பேழை செய்யும்படியாக பயன்படுத்தும்படியாய் சொன்னார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உறுதியான மரம், மிக உயரமாக வளரக்கூடிய ஒரு மரம். அதனுடைய வேர், அதனுடைய தண்டு, அதனுடைய பழங்கள் எல்லாமே மருத்துவ குணங்களுடையதாகவும் அனைவருக்கும் உபயோகமானதாகவும் இருக்கின்ற ஒரு மரம். ஆனால் தனக்குத்தானே உபயோகமாயிராதபடி தன்னை படைத்த ஆண்டவருக்கு உபயோகமாக இருக்கும்படியாக தன்னை அர்ப்பணித்த ஒரு மரத்தை பார்க்கிறோம். தன்னை தெரிந்து கொண்ட ஆண்டவருக்கு முழுமையுமாக தன்னை அர்ப்பணிக்கிறது. எந்த விதமான ஒரு முரட்டுக்குணமோ இல்லை என்றால் அடங்காத ஒரு காரியமோ இல்லாமல் முழுவதுமாக தன்னை ஒப்பு கொடுத்தது என்று சொல்லி பார்க்கலாம். இந்த மரத்தை அப்படியே கொண்டு போட்டு செய்ய முடியாது, ப படகு பேழை செய்ய முடியாது. பேழை என்ற எபிரேய சொல்லுக்கு நாம் பார்ப்போம் என்றால் மிதக்கின்ற கப்பல் என்று பொருள். மிதக்கின்ற கப்பல், ஒரு மிதவை கப்பல். இந்த கப்பல் உருவாக்குவதற்கு, உண்டாக்குவதற்கு அல்லது செய்வதற்கு அப்படியே மரங்களை கொண்டு போய் நாம் ஆணி எடுத்து செய்ய முடியாது. அது வடிவமைப்புக்கு தக்கவாறு மாற்றப்படுகிறது. தன்னை அந்த நோவா எந்த வழியிலே தன்னை செதுக்கி தன்னை ஒன்றோடொன்று இணைப்பதற்கு எதையெல்லாம் விட்டு கொடுக்க வேண்டுமோ, எத்தனை பாடுகளை அனுபவிக்க வேண்டுமோ அத்தனைக்கும் தன்னை உட்படுத்தியது. தேவ பிள்ளையே, நீ நானும் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவரால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள். எதற்காக? பெற்றுக்கொண்டிருக்கிற ஆசீர்வாதத்தை நமக்கு சொந்தமாக வைத்துக்கொண்டு என்ஜாய் பண்ணுவதற்காக அல்ல.
பிறர் ஆண்டவரை, பிறருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அங்கே என்ன செய்ய வேண்டும், பிறக்க வேண்டும் என்பதற்காக பவுலடிகளார் சொல்லுகிறார், கற்ப வேதனைப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். நான் அடைந்தாயிற்று முற்றும் தேறினவனான் என்று அல்ல, அனைவரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவனுடைய ஆசையாக இருந்தது. ஆகையினால் சொல்ல, கிறிஸ்து உங்களிலே உருவாகும் மட்டும் கற்ப வேதனைப்படுகிறேன். பாடுகள் நெருக்கங்களுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தவனாக அந்த பாடுகள் நெருக்கங்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அதிநிமித்தமாய் ஒரு சிலரையாவது ஆண்டவருக்கு அந்த ஆதாயம் பண்ணக்கூடிய அந்த பணியிலே தன்னை அர்ப்பணித்தார். ஆம், இந்த கொப்பேர் மரம் தன்னை முழுமையுமாக பேழை செய்கிறவர்களுடைய கரங்களிலே தன்னை அர்ப்பணித்தது. தனக்கென்று ஒரு சித்தமில்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். சுய சித்தம் ஒன்றும் கிடையாது. இப்பொழுது அது தான் விரும்பினபடி அதை செய்ய முடியாது. அது முழுமையுமாக அதை பேழையை செய்யக்கூடிய நோவாவுக்கும் அவனுடைய அவன் பயன்படுத்தின ஆட்களுடைய கரங்களிலேயும் அது கொடுக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் ஆண்டவர் என்னை மரமாக, கொப்பேர் மரமாக வைத்திருக்கிறார், நல்ல காரியம். ஆனால் ஆண்டவருக்காக பயன்படுத்தப்படுகின்ற வேளையிலே நீங்களும் நானும் அதை ஆண்டவருடைய கரத்திலே கொடுக்கிறோமா? ஆண்டவரே, நீர் பரம குயவன், நான் களிமண், உமக்கு ஏற்றவாறு என்னை வனையும் என்று சொல்லி அவருடைய கரத்திலே நம்மை ஒப்புக் கொடுக்கிறோமா? ஆம், குயவனுடைய சித்தம்தான் கோலோச்சப்பட வேண்டுமே ஒழிய களிமண்ணனுடைய சித்தம் அல்ல. களிமண் சித்தமில்லாதது, மனமில்லாதது, ருசி இல்லாதது. நம்முடைய வாழ்க்கை தேவனுடைய கரத்தில் அமைகின்ற பொழுது மாத்திரமே அது ஒரு பேழையாக மாற முடியும். அந்த ஒருவேளை ஆசாரியாக இருக்கிறவர் எந்தெந்த வடிவமைப்புகளிலே செதுக்குகிறாரோ, வெட்டுகிறாரோ அல்லது துண்டாக்குகிறாரோ எல்லாவற்றுக்கும் தன்னை ஈடுபடுத்தி கொடுக்கிறது. கஷ்டமானாலும் நெருக்கமானாலும் இரவானாலும் பகலானாலும் எல்லா சூழ்நிலைகளிலேயும் என் ஆண்டவர் போதும். அவர் எங்கு வழி நடத்துகிறாரோ அங்கு நான் செல்லுகிறேன். அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். இதுதான் கொப்பேர் மரமாக அழைக்கப்பட்டவர்களுக்கு நீங்களும் நானும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு உறுதியான சத்தியம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் அதைத்தான் சொல்கிறார். ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினார், ஒருவன் என்னுடைய சீஷனாக வேண்டும் என்று விரும்பினார், தன்னை வெறுக்கட்டும், சிலுவையை எடுக்கட்டும், என்னை அனுதினமும் பின்பற்றட்டும். ஆண்டவருடைய பார்வையிலே பட்ட கொப்பேர் மரமே, ஆண்டவருடைய பார்வைக்காக நீ இருக்கிறவனாக அல்ல, ஆண்டவருக்காக பாடுகளையும் சுமக்க வேண்டும். ஆண்டவருக்கு பார்வை, ஆண்டவருடைய பார்வையில் இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவருக்காக பாடுகளையும் ஏற்க தங்களை தயார் நிலையிலே வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆம், சில நேரங்களிலே அது கஷ்டமாக இருக்கும். ஆனால் விசுவாச பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலேயும் அவர் மேன்மைகளை கொடுக்கிறார். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பிரிய குமாரனாகிய ஈசாக்கை எனக்கு பலியிடுவாயாக என்று சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு வேதனையான காரியம். முதிர் வயதிலே தனக்கு ஆசையாய் கொடுக்கப்பட்ட ஒரு குழந்தை, அந்த குழந்தையை திரும்ப கொண்டு எனக்காக பலியிடு என்று ஆண்டவர் சொல்லுவார் என்றால் எவ்வளவு வேதனையாக இருக்கும். ஆனால் அவன் வேதனைப்படவில்லை. மாறாக குழந்தை எடுத்துக்கொண்டு அவன் செல்லுகிறான், பலியிடுவதற்காக செல்லுகிறான், பலியிடுவதற்காக செல்லுகிறான். செல்லுகிற வழியிலே வேலைக்காரர்களை கீழே நிறுத்திவிட்டு நானும் பிள்ளையாண்டானும் ஆண்டவருக்கு ஆராதனை செய்துவிட்டு திரும்பி வருவோம் என்பதாக சொல்லுகிறார். செல்லுவது எங்கே? மகனை பலி கொடுப்பதற்காக. ஆனால் அவனுடைய விசுவாச தீர்க்க தரிசனம் எப்படி சொல்லுகிறது? நானும் பிள்ளையாண்டானும் திரும்பி வருவோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இதுதான் கொப்பேர் மரமாக இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் இருக்க வேண்டிய ஒரு விசுவாசம். என்னை என் ஆண்டவர் வெட்டி போட்டாலும் சரி, சிதைத்து போட்டாலும் சரி, திரும்ப நான் அவருக்காக நான் பயன்படுவேன். என் தேவனை சுமக்கிறவனாக நான் காணப்படுவேன். ஆபிரகாமுக்கு அந்த விசுவாசம் என்ன? என் பிள்ளையை நான் அப்படியே பலியாக வார்க்க கொடுத்தாலும் அவன் சுட்டரிக்கப்பட்ட அந்த சாம்பலிலிருந்து எனக்கு சந்ததியை உண்டாக்குவதற்கு என் தேவன் வல்லமையுடையவராய் இருக்கிறார் என்ற ஒரு விசுவாசம் அவனுக்கு இருந்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, கொப்பேர் மரமாக அழைக்கப்பட்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையிலே உன் ஆண்டவர் உன்னுடைய ஒவ்வொரு பகுதியையும் தனக்காக பயன்படுத்த விரும்புகிறார். நீ நானும் அவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது நாம் இன்று மட்டுமாக இல்லை என்றால், இன்று நாம் பார்க்கிறோம் அந்த பேழையை குறித்து இன்று மட்டுமாக நாம் பேசப்படுகிறோம், பேசப்படுகிறது, கொப்பேர் மரம் பேசப்படுகிறது. நீ நானும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லி அறியப்படுவதற்கு, சந்ததி சந்ததியாக இது தேவனுடைய சந்ததி என்று அறியப்படுவதற்கு நீ நானும் பாரம் சுமக்க தேவனுடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? யோசித்துப்பார். பாரம் சுமந்தது அந்த கப்பல், இல்லை என்றால் அந்த பேழை நாற்பத்தி ஐயாயிரம் மிருக ஜீவன்கள் உள்ளே தங்குவதற்குரிய ஒரு இடமாக காணப்பட்டதாம். யோசித்து பாருங்கள், என் ஆண்டவர் எவ்வளவு ஞானத்தோடு நோவாவுக்கு காரியங்களை கற்றுக் கொடுத்து அந்த பேழையை செய்யும்படியாய் சொல்லுகிறார். நாற்பத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமான அந்த மிருக ஜீவன்கள், அதோடு கூட எட்டு மக்கள், இன்னும் அவைகளுக்கு வேண்டிய ஆகாரங்கள், தண்ணீர், ஆகாரம், தண்ணீர் இவைகள் எல்லாவற்றையும் உள்ளே வைத்திருப்பான். அத்தனை பாரங்களையும் சுமந்தது, அத்தனை பாரங்களையும் சுமந்தது. தேவனுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு தன்னை முழுமையுமாய் ஒப்பு கொடுத்தது அந்த கொப்பேர் மரம். தண்ணீரிலே மிதந்தது, தண்ணீரிலே ஆழ்ந்து போகவில்லை. காரணம், தேவனுடைய சித்தத்திற்கு தன்னை இசைய கொடுத்தது, தன்னை ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்தது. ஆகையினாலே அமிழ்ந்து விடவில்லை. தேவ கட்டளை நிறைவேறியது.
மாத்திரமல்ல, பிறரை ஏற்றுக்கொள்ள மனதாயிருந்தது. இந்த கொப்பேர் மரம், நான் எவ்வளவு மேன்மைக்குரிய ஒரு மரம், என்னால் கட்டப்படுகிற இந்த பேழையிலே கழுதை வரணுமா நாய் வரணுமா என்று அது யோசிக்கவில்லை. எல்லாரையும் ஏற்றுக்கொண்டது. என்று மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருக்கிறதா நமக்கு? மற்றவர்களை எந்த நிலையோடு நாம் எண்ணி பார்க்கிறோம்? இழிவானவர்களாக தீட்டானவர்களாக நாம் பார்க்கிறோமே. அப்படிப்பட்ட பார்வையை தவிர்ப்போம். அனைவரையும் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக அங்கீகரிக்கிறவர்களாய் நாம் காணப்படுவோம். சமத்துவம், சீர்திருத்தம் என்பது வாயின் வார்த்தைகளினால் அல்ல, வாழ்க்கையிலே அதை வாழ்ந்து காட்டுவோம். எல்லாரையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எங்களிலே எந்த பேதங்களும் இல்லை. மொழியின் அடிப்படையிலே, இனத்தின் அடிப்படையிலே, ஜாதியின் அடிப்படையிலே எந்த பேதங்களும் இல்லை. நாங்கள் ஒரே ஜாதி, ஏசப்பா ஜாதி. நாங்கள் ஆண்டவருடைய ஜாதி. அவர் எங்களுடைய அப்பா, அவருடைய பிள்ளைகள் நாங்கள். அவருடைய பார்வையிலே பட்டதினாலே நாங்கள் கோ நாங்கள் கொப்பேர் மரமாக இருக்கிறோம். அவரால் பயன்படுத்தப்படுகிறோம். அவருக்கு பிரயோஜனமான பாத்திரங்களாக காணப்படுகிறோம். அருமையான சகோதர சகோதரி, இந்த அர்ப்பணிப்போடு ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, உம்முடைய பார்வையில் பட்ட கொப்பேர் மரம் உம்மால் பயன்படுத்தப்படுகிறது. ஆண்டவரே, பயன்படுத்தப்பட்ட தன்னை முழுமையுமாய் அர்ப்பணித்த கொப்பேர் மரத்தைப் போல நாங்கள் முழுமையுமாய் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்க, நீர் எந்த விதத்தில் எங்களை பயன்படுத்துகிறீரோ அந்த விதத்திலே செதுக்க, உடைக்க, ஆண்டவரே ஆணி அடிக்க, ஆண்டவரே எங்களை உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தமே எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறப்படட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.